வணக்கம். இப்போ வந்து cancer is inheritable, cancer ஒரு பரம்பரை வியாதி நோய் அப்படிங்கிற தலைப்புக்கடியில் வந்து நம்ம நாலாவது வாக்கியத்தை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நாலாவது வாக்கியம் மிகவும் எளிமையான வாக்கியம்தான். The resulting change is heritable. அதாவது இந்த CANCER உண்டாக்கக்கூடிய உயிரணுக்கள் உருவாகிறது வந்து பரம்பரை வழியாக கடத்தப்படக்கூடியது. இது மிகவும் எளிமையாக ஒரு பாமரனுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கு கூட புரியணும் அப்படின்னா வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளோட அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, அத்தை மாமா, சித்தி சித்தப்பா, இந்த மாதிரி இவங்களோட ஜாடையில் நம்ம கண் மூக்கு மொழி ஜாடை இதெல்லாம் அமையுதில்லை, அதுதான். அப்போ இதெல்லாம் வந்து நம்மளோட பரம்பரை வழியாக கடத்தப்படுற மாதிரியே நோய்களும் கடத்தப்படுது அப்படிங்கிறது தான் இதில் வந்து செய்தி. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணுன்னா ஆங்கிலத்தில் வந்து லைக் ஃபாதர் லைக் சன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தமிழில் வந்து தாயை போல பிள்ளை நூலை போல சேலை, தாயை ஆத்தங்கரையில் பார்த்தா பொண்ணை வீட்டில் போய் பார்க்க வேண்டியதில்லை, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு கோத்திரம் அறிந்து பெண்ணை குடுன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதுதான். குலச்சிறப்பு குலப்பிறப்புன்னு சொல்கிறதெல்லாம் வந்து இதுதான். இது வந்து நமக்கு சில நேரங்களில் வந்து சாபமாக இருந்து வரமாக இருந்தாலுமே வந்து இதுக்காக யாரும் ரொம்ப வருத்தமும் சந்தோஷமும் பட வேண்டியதில்லை. ஏன்னா இந்த சாபத்தை வரமாகவும் வரமாக சாபமாகவும் மாற்றிக்கிற இது வந்து நம்ம சாப்பிட்ற உணவில் தான் இருக்குது. இந்த உலகத்தில் வந்து முழுமையாக இயற்கை உணவு சாப்பிட்டு பிறந்து வளர்ந்த ஒரு குழந்தை ஒரு மனிதனாவது இருக்கா அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோன்னா யாருமே இல்லை கிட்டத்தட்ட அப்படின்னு தான் வந்து நம்ம சொல்லணும். இதைத்தான் வந்து யூனிவர்சல் அன்குக்குடு ஃபுட்டுங்கிற புத்தகத்தில் வந்து கோபாலராவ் அவர்களும் வந்து பகிர்ந்திருக்காரு. நாம் உண்ணும் உணவே நாம் ஆகிறோம், நம் உடல் மனம் ஆன்மா ஆகிறது. We are what we eat, our body mind and soul are what we eat. வந்து விஞ்ஞானபூர்வமாக சொல்லணுன்னா நம்மளோட டிஎன்ஏ ஜீன்கள் தான் வந்து நம்ம உடலில் வந்து ஒரு வழிகாட்டி மேப் மாதிரி இருக்குது. அதாவது சூத்திரம் ஃபார்முலான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இது வந்து உயிரணு பிரிவு களப்பிரிவு, அதாவது செல் டிவிஷன் டிஃப்ரென்ஷியேஷன் போது எப்படி CANCER செல்லாக உருவாகுதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அதாவது இத்தகைய மாற்றம் பெற்ற உயிரணு உயிரணு பிரிவால் மற்றொரு உயிரணுவை உருவாக்கும் பொழுது அதுவும் இந்த மாற்றம் பெற்ற உயிரணுவை போலவே இருக்கும். இதான் வந்து நம்ம விதியை மதியால் வெல்லலாம், முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு வந்து சொல்கிறது. ஏன்னா நம்ம சாப்பிடும் உணவால் வந்து நம்மளோட டிஎன்ஏவை நம்மளோட ஜீனை வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். இப்போ இதை இன்னும் விஞ்ஞானபூர்வமாக விளக்கணும் அப்படின்னா வந்து நம்ம ஏற்கனவே நான் இன்டியூஸுங்கிற வார்த்தையை நான் அதுக்காக தான் விளக்குனேன். அதாவது ட்ரிகர், இன்டியூஸ் ட்ரிகருங்கிற வார்த்தைகள் வந்து கிட்டத்தட்ட இங்கே வந்து ஒரே பொருள் தான் வரும். இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். How do carcinogens cause cancer? To understand how carcinogens cause cancer, it may help to know more about the relationship between carcinogens and your genetic makeup. Cancer உண்டாக்கும் காரணிகள் வந்து எப்படி கேன்சரை உண்டாக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நம்ம CANCER உண்டாக்கும் காரணிகளுக்கும் நம்ம உடலில் இருக்க டிஎன்ஏ ஜீனுக்கும் உள்ள தொடர்பை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். Your DNA is in your genes. அதாவது நம்மளோட மரபணு தான் வந்து இது எல்லாத்துக்குமே காரணம். Your genes contain instruction manuals for making proteins. நம்மளோட ஜீன்களில் தான் வந்து புரதச்சத்து உருவாகிறக்குரிய விதிமுறைகள், வழிமுறைகள், விதிகள் எல்லாம் வந்து பதியப்பட்டிருக்கு. Proteins contains millions of actions including how cells grow and multiply. இந்த புரதச்சத்துக்களில் வந்து அந்த செல்கள் வந்து எப்படி வளர்ந்து பெருக்கமடையுது, இன்னும் மற்ற செயல்கள் எல்லாமே வந்து பதிவாயிருக்கு. When a carcinogen changes your DNA, it triggers chain reaction. ஒரு CANCER உண்டாக்கும் காரணி வந்து நம்மளோட டிஎன்ஏ, அதாவது நம்மளோட ஜீனை மாற்றும் போது வந்து அது ஒரு சங்கிலி தொடரை வந்து உருவாக்குது, ஒரு லூப் மாதிரி, அதாவது திரும்ப திரும்ப ஃபார்ம் ஆகிறது. That turns normal cells into cancerous cells. அதனால் ஒவ்வொரு சாதாரண செல்லும் வந்து CANCER செல்லாகவே மாறுது, பெருகுது. இதனால தான் வந்து CANCER வந்து ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னு சொல்கிறது. அதாவது நமக்கு தெரியாமலே திடீர்னு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா third stage cancer, fourth stage கேன்சர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெருக்கமடைகிறதுனால தான் நம்மளை அறியாமலேயே. Sometimes carcinogens do direct damage to your DNA. சில நேரங்களில் வந்து இந்த CANCER உண்டாக்கும் காரணிகள் வந்து நம்மளோட ஜீனை டிஎன்ஏவை வந்து நேரடியாகவே பாதிக்கக்கூடியது. So it stop working as it should. அதனால் வந்து அது எந்த விதத்தில் வேலை செய்யணுமோ அந்த விதத்தில் வேலை செய்யாமல் நின்று போயிடுது. Other times cells that typically repair DNA damage from carcinogens can take care of the issue. அதாவது நம்ம உடலில் வந்து ஏற்படும் கோளாறுகளை சரி செய்கிறதுக்குனே வந்து நம்ம உடலில் சில செல்களெல்லாம் இருக்கும். அந்த செல்களால் வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்துக்க முடியாது, மேனேஜ் பண்ணிக்க முடியாது, நிர்வாகம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அர்த்தம். Left unrepaired damaged DNA may lead to changes mutation in certain genes. அப்போ இதனால் அந்த கோளாறோட உருவாகிற அந்த டிஎன்ஏக்கள் வந்து என்ன ஆகுதுன்னா வந்து அந்த ஜீன்களில் வந்து மரபணு கோளாறோட தோற்றுவிக்குது. பிற்கால சந்ததியினரும் அந்த மாதிரி கோளாறோடையே பிறக்கிறாங்க. நல்ல வடிவம், அமைப்பு, அளவு, உருவம், சக்தி உள்ள செல்கள் வந்து உருவாக்கி அடுத்த சந்ததியினருக்கு கடத்துறது வந்து நம்ம கைகளில் தான் இருக்குது, நம்ம சாப்பிட்ற உணவுகளில் தான் இருக்குது, இளைய தலைமுறையினரின் கைகளில் தான் இருக்குது. உயிரணு பிரிவு, களப்பிரிவு, அதாவது டிஃப்ரென்ஷியேஷன், செல் டிவிஷன் போது உருவாகும் உயிரணுக்கள் செல்களின் தரம் வந்து நம்ம சாப்பிடும் உணவு, நாம் வாழும் வாழ்க்கை தரத்தில் தான் இருக்குது. Not only cancer cells, healthy cells are also inheritable. Cancer உயிரணுக்கள் மட்டுமல்ல, ஆரோக்கியமான உயிரணுக்களும் நமக்கு பரம்பரை வழியாக கடத்தப்படக்கூடியது. நன்றி, வணக்கம்.